அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, அமாவாசை நாளில் சென்று நமது கையில் மிளகாயை அரைத்து அம்மனுக்கு தடவினால் அடுத்து வரும் அமாவாசைக்குள் நமது பிரச்சனைகளை தீர்த்து நமக்கு நீதி வழங்கும் ஒரு அம்மனை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், நமது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், நமக்கு செய்வினையாக இருக்கலாம், அல்லது காத்து கருப்பாக இருக்கலாம், அல்லது நம்ம எதிரிகள் தொல்லையாக இருக்கலாம் என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அம்மனுக்கு போய் மிளகாய் தடவும் போது அம்மன் கண் விழித்து பார்த்து மீண்டும் அடுத்த அமாவாசை வருவதற்குள் நமக்கு நீதி வழங்குவதாக மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. அதனால் தான் இந்த அமாவாசை நாளில் இந்த கோவிலில் கூட்டம் அலைமோதுகிறது. ஆம், அந்த கோவில் எங்கே இருக்கிறது, எப்படி செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்து விடுவோம். இந்த கோவிலை பொறுத்தவரை எப்போதும் நீங்கள் அமாவாசை நாளில் செல்ல வேண்டும். அமாவாசை நாளில் மிளகாயை அரைத்து கொண்டு அம்மனுக்கு தடவ வேண்டும். அப்படி தடவினால் வாழ்க்கையில் உங்களுக்கு எதிரிகள் இருந்தாலோ அல்லது செய்வினை செய்திருந்தாலோ அல்லது கட்டு காத்து கருப்பு என ஏதாவது இருந்தாலும் அது உங்களுக்கு அடுத்து வரும் அமாவாசைக்குள் அந்த அம்மன் அவர்களை தண்டிப்பதாக ஐதீகம் இருக்கிறது. இந்த கோவிலில் மிகப்பெரிய புராணங்களும் மிகப்பெரிய ரகசியங்களும் இன்றும் அடங்கியிருக்கிறது என்பது தான் உண்மையாக இருக்கிறது. ஆம், மிக மிக சக்தி வாய்ந்த கோவில் தான். சரி, எந்த கோவில் எங்கே இருக்கிறது என்றால் கோயம்புத்தூர் அருகே பொள்ளாச்சி என்ற இடத்துக்கு அருகில் இருப்பது தான் மாசாணி அம்மன் கோவிலாகும். இந்த மாசாணி அம்மன் தான் இன்று வரை மிளகாய் அரைத்து தடவினால் நீதி வழங்கும் அம்மனாக இருக்கிறார். இந்த மாசாணி அம்மன் கோவிலுக்கு சென்று உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு மனதில் வேண்டிக் கொண்டு அம்மனுக்கு மிளகாய் தடவி வந்தால் நிச்சயமாக உங்களது பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை கண்டிப்பாக நீங்கள் வைக்க வேண்டும். ஒரு முறை மிளகாய் தடவிட்டு வந்தால் அடுத்த ஒரு அமாவாசைக்குள் அந்த நபரை அம்மன் தண்டிப்பதாக வரலாறு இருக்கிறது. இந்த கோவிலுக்கு பல விஐபிகள் செல்வது வழக்கமாகும். சினிமா நடிகர்கள், குறிப்பாக அரசியல் உள்ளவர்கள், குறிப்பாக இந்த ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்கள், பிரச்சனை கோர்ட்டு கேஸு என நம்ம பக்கம் நியாயம் இருந்தால், நாம் ஒரு தவறும் செய்யாமல் இருந்து நம்ம சொத்தை யாரோ அபகரித்திருந்தாலோ அல்லது நாம் எந்த தவறும் செய்யாமல் இருந்து நமது பணத்தை யாரோ ஏமாற்றியிருந்தாலோ நிச்சயமாக இந்த அம்மன் அவர்களை தண்டிப்பார் என்பது சந்தேகமே இல்லை. அதே போல் நமக்கு ஏதாவது ஆபத்து இருந்தால், விபத்து ஏற்படுவதாக இருந்தால், மருத்துவ செலவு ஏற்படுவதால் அதை தடுக்கும் சக்தி இந்த அம்மனுக்கு உண்டு. சரி, எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் அம்மனை போய் தரிசனம் செய்யலாம்னால் கண்டிப்பாக தரிசனம் செய்யலாம். வீட்டில் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். அதே போல் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக இந்த மாந்திரிகம் தொடர்பான பிரச்சனை, அதாவது செய்வினை, ஏவல், பில்லி, காத்து, கருப்பு, கட்டு, கைக்கட்டு, தொழில் கட்டு, வியாபார கட்டு என எத்தனையோ மாந்திரிகத்தில் பல பிரச்சனை இருக்கிறது. இது அத்தனையுமே இந்த அம்மனுக்கு மிளகாய் தடவும் போது அடுத்த நிமிடமே அதை விலகிவிடும் என்பது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. அதே போல் பேய் பிடித்து கொண்டிருந்தால், யாருக்காவது பேய் பிடித்து கொண்டிருந்தால் அந்த பேய் நிவர்த்தி அடைந்துவிடும். அதே போல் ஒரு தடை இருக்கிறது வாழ்க்கையில், வீடு கட்ட வேண்டும், அந்த தடையை நிவர்த்தி செய்யும் சக்தி இந்த அம்மனுக்கு உண்டு. இப்படி உங்கள் வாழ்க்கையில் ஒரு குழந்தை தடை இருக்கிறது, குழந்தை பிறக்கவில்லை, அதையும் சரி செய்யும் சக்தி இந்த அம்மனுக்கு உண்டு. இப்படி ஒருவேளை நீங்கள் கடன் கேட்கிறீர்கள், கடன் கிடைக்கவில்லை, அதையும் சரி செய்யும் சக்தி இந்த அம்மனுக்கு உண்டு. இப்படி நீங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனை சிக்கியிருந்தாலும் அந்த பிரச்சனைகளை சரி செய்யும் சக்தி தான் இந்த அம்மனுக்கு உண்டு. அடுத்த அமாவாசைக்குள் நீதி வழங்குவதில் இந்த அம்மன் நிகர் இந்த அம்மன் தான். ஒரு முறை சென்று வழிபடுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டுக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் இந்த கோவிலுக்கு செல்லுங்கள். மாசாணி அம்மன் என்று டைப் செய்தால் கூகுளில் மேப் வந்துவிடும். அதை பார்த்து நீங்கள் செல்லுங்கள். அமாவாசை நாளில் செல்லுங்கள். குறிப்பாக இரவு மாலை 6 மணிக்கு மேல் செல்வது மிக விசேஷமாகும். 6 மணிக்கு மேல் சென்றால் நன்றாக இருக்கும். அமாவாசை 6 மணிக்கு மேல் செல்வது மிகச் சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.